அன்பர்களுக்கு வணக்கம். நீங்க பேக்ரவுண்ட் பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும் எங்க இருக்கிறோம் அப்படின்ட்டு. விஜயமங்கலம் டோல்கேட்ல தான் இருக்கிறோம். ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு திருவிழா மாதிரி தாங்க செலிப்ரேட் பண்றாங்க. வேற எந்த கட்சி கூட்டத்துக்கும் மாநாட்டுக்கும் மக்கள் சந்திப்புக்கும் இந்த மாதிரி ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி யாரும் என்ஜாய் பண்ணதில்லை. வெளியே போய் பார்த்தீங்கன்னா அந்த கடைகளாகட்டும் மக்கள் கூடுறதாகட்டும் குடும்பம் குடும்பமா வந்து அப்படியே உழுறாங்க. அப்படியே ஒரு ஒரு பயங்கர செலிப்ரேஷனா இருக்காங்க, ரொம்ப ஜாலியா இருக்காங்க. ஏதோ ஒரு ஒரு கோயில் திருவிழாக்கு எத்தனையோ வருஷங்கள் கழிச்சு போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க. வேற எந்த கட்சி கூட்டத்திலையும் அந்த மாதிரி நடக்கிறதுல இங்க தவெகவுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்குது. சூப்பரா பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஏற்பாடுகளுமே வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறாங்க. கரூர் சம்பவம் மாதிரி ஒண்ணு இங்க நடக்காது அப்படிங்கிறதுக்காக நிறைய மெனக்கெட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. தண்ணி வசதிகளாகட்டும், காவல்துறை அதிகாரிகள் இப்பவே வந்து ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம டிவிகே தொண்டர்களும் வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பாதுகாப்பா எல்லாமே போயிட்டு இருக்கு. நாளைக்கு என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத கொஞ்சம் சஸ்பென்ஸா இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்காக வந்து தனியா ஒதுக்கி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. பெண்கள் தனியா ஆண்கள் தனியா விட போறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அந்த அளவுக்கு போக போகுதுன்னு தெரியல. பட் நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த மீட்டிங் நடக்கணுங்கிறதா நம்ம எல்லாருடைய எண்ணம். அப்படி நம்ம மக்கள்கிட்டயும் நம்ம ஒப்பீனியன் கேட்டலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
லக்ஷ்மண்.
லக்ஷ்மணன். ஓகே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கள்ளிமுதூர், விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். இதே ஊர் தான்?
இதே ஊர் தான். இதே ஊர் தான்.
ஓகேண்ணா. நீங்க வந்து
இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மாவட்டத்துக்காக நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்ததுங்க.
ஓ, நீங்க இது பண்ணி
இல்லை, நாங்கள் எங்கள் ஊராட்சி மன்றத்துலேருந்து கொடுத்ததுங்க.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஓகே,
ஓகே, இங்க வந்து நீங்க விஜய் அவர்களுடைய ரசிகரா வந்திருக்கீங்களா, தொண்டனாக வந்திருக்கீங்களா?
ரசிகராக வந்துக்கிறேன்.
ரசிகரா வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
அவரால் ஒரு மாற்றம் வரும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறோம், கண்டிப்பாக நம்புகிறோம்.
நம்புறீங்க. ஓட்டு போடுறீங்க?
ஓட்டு போடுறதுங்க விட இளைஞரணிகளை விட படிக்கிற குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கிறக்காக நான் எங்களுடைய அபிப்பிராயம்.
ஓகே, நீங்க வந்து விஜய் ரசிகர் தான். ரொம்ப ஓகே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே விஜய் ரசிகர்.
அக்கா நீங்க
நாங்க கண்டிப்பா விஜய் ரசிகர்.
அவங்க திருப்பூர் மாவட்டம் தாங்க, அவங்க விஜய் ரசிகர்.
விஜய் ரசிகர் தான். ஓகே, உங்களுடைய ஓட்டு
அவருக்கு தான்.
டிவிகே தான், டிவிகே தான்.
அவருக்கு தான். ஓகே, ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க.
ஓகே, ஆமாம், கண்டிப்பாக ஜெய்.
ஓகே, ஏன் வந்து ஃபேமிலியோட வந்து செலிப்ரேட் பண்றீங்க? பயங்கரமா ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கு இந்த இடம். எப்படி நீங்க?
என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கள் திருவிழாவே வந்து அம்மன் கோயில் திருவிழா.
Okay
அந்த இடத்துல இருக்கிறப்போ அவர் இங்கே ஈரோடு மாவட்டத்துக்கு வரப்போ எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக வைங்களேன்,
எங்களுக்கு வந்து பெருமையா இருக்குங்க.
okay okay
அவ்வளோதான். ஒரு அவரு வர்றாருங்களே அப்படிங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு ஆதங்கம். அது போக அவர் வந்து இந்த மாவட்டத்துக்கு இந்த வந்து எல்லா நிறைவு குறைவு எல்லாமே வந்து கேட்டு பண்ணுறாரு அப்படிங்கிறக்காக நாங்களும் வந்து சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்களும் வர்றோங்க.
okay okay okay
எங்கள் குழந்தைங்க சில்ட்ரன்ஸ் எல்லாமே இங்கே பாரதி ஸ்கூல் தான் எங்கள் குழந்தைங்களாம் படிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சரி இந்த மாவட்டத்துக்கு வர்றதுனால நாங்களும் வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறோம்.
okay okay okay.
வேற ஒன்று
இப்போ நாளைக்கு ஈவெண்ட் வந்து எப்படி நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
அமைதியாக போனால் கரெக்ட்.
ஓகே, நடந்துரும்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, யாருக்கும் கண்டிப்பாக நடக்கணும், கண்டிப்பாக நடக்கணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா நடக்குங்க.
உங்க சப்போர்ட் இருக்கு.
அவரும் வந்து வந்து போகணும்.
கண்டிப்பா நடக்குங்க. ஏன்னா அவருக்காக வந்து நான் எல்லாருமே வந்து உயிரை கூட கொடுக்கறதுக்காக தயார் இருக்கிறாங்க.
ஏன்னா அவரும் வர்ற
அது எப்படி பாசிபிள்னு தெரியல. விஜய் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கிரேஸ் வந்து மக்கள் கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறது. ஓகே, சூப்பர்.
கண்டிப்பாங்க.
பாப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுங்க.
ஆமாம் அங்கே.
பெஸ்டா நடக்கும் நம்ம நம்புவோம்.
சரி, ஓகேங்க sir.
ஓகேங்களா? Okay, thank you.
Hi.
உங்களோட பேர் என்ன?
Nandish.
ஆ, Nandish.
Nandish.
Okay, என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
Fourth standard. Okay, உங்களுக்கு யார் பிடிக்கும்? விஜய் பிடிக்குமா?
Vijay.
Vijay, Vijay fan.
Ah.
Okay, ஃபியூச்சர்ல உன்னோட ஓட்டு விஜய்க்கு தான்.
கண்டிப்பா. ஓகே ஓகே, நல்லா படிக்கணும். ஓகே மக்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவெகவுடைய நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
உங்க பேர் என்ன?
என் பேர் விஜய்.
என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க? விஜய்.
விஜய்.
Okay super. என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க?
நான் வார்டு செயலாளர் இருக்கேண்ணா.
வார்டு செயலாளர்.
ஆமாம், 25வது வார்டு செயலாளர்.
ஓகே, 25வது வார்டு. என்ன ஊருனா?
திருப்பூர் சிறுபுலுவட்டி 25வது வார்டு செயலாளர்.
சிறுபுலவப்பட்டி. ஓகே நானா நீங்க?
அதான் இணைச் செயலாளர், பகுதி துணை செயலாளர்.
பகுதி இணை செயலாளர், துணை செயலாளர். ஓகேண்ணா. நீங்க?
துணை செயலாளர்.
துணை செயலாளர். என்ன ஏரியானா? சிறுபுலவப்பட்டி தான்.
சிறுவள்ளி பகுதி.
ஓகே, நீங்கண்ணா?
எங்களுடைய மாவட்ட செயலாளர் எஸ்.என். பாலமுருகன் அவருடைய செயல் கீழே நாங்கள் செயல்பட்டு இருக்கிற திருப்பூர் சிறுபுலுவட்டி பகுதி இணைச் செயலாளர்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இப்போ எவ்வளோ நாளா நீங்க வந்து இங்க வந்துட்டு இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த 3 நாளாக இங்கே தான் வந்துட்டு இருக்கிறோங்க.
3 நாளா இங்க தான் ஒர்க் பண்றீங்க.
3 நாளாக இங்கே தான் வந்து எல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே கம்பெனி தாங்க.
ஓகே, எல்லாம் என்ன வேலை செய்றீங்கண்ணா? கம்பெனி, பனியன் கம்பெனி தொழிலாளி.
பனியன் கம்பெனி தான். பனியன் கம்பெனி தான். ஆமாம் ஆமாம், அந்த பனியன் கம்பெனி தாங்க.
ஓகே ஓகே ஓகே, நானுமே அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
நம்ம தளபதிக்காக எப்போனாலும் எங்கேனாலும் வந்துடுவோம்.
ஓகே, வந்துருவீங்க. Super super super. Okay
அதுக்கப்புறம் தான் வேலை. ஃபஸ்ட்டு தளபதி எப்படியோ முதல்வர் ஆக்கணும்.
இல்ல, நான் இப்ப என்னுடைய என்னன்னா, நீங்க நிர்வாகிகளா இருக்கிறீங்க, பட் இந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கலாமான்னு தெரியல.
ஆமாங்க.
என்னன்னா, நீங்க வந்து ரசிகர்களா அவர் மேல வந்து ஆக்சுவலா முக்கியமான கேள்வியும் கூட, அவர் மேல வந்து ரசிகரா வந்து ஒரு கிரேஸ் வைக்கிறீங்களா, இல்ல அவர் ஒரு தலைவரா வந்து ஏத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆனால் இல்லை, ஃபஸ்ட்டு நாங்கள் ரசிகர்களாக தான் இருந்தோம்.
Okay
இப்போ நாங்கள் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு அந்த தலைவருக்கு உண்டான இதில் நாங்கள் எப்படி தொண்டனாக இருந்து இல்லை நிர்வாகியாக இருந்து எப்படி செயல்படணுமோ அதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
okay
இப்போ நீங்கள் எங்களை வந்து ஒரு வேளை கட்சியில் இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது தெரியாது அப்படிலாம் இல்லை, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
okay okay
இன்னும் தெரிஞ்சுக்கிட்டே நல்லா நல்லா பலப்படுத்திக்குவோம். நல்லா இன்னும் எப்படி நம்ம செயல்படணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் அறிவு வளர்த்துக்குவோம், எல்லாத்தையும் வளர்த்துக்குவோம். நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் நாங்கள் இருக்க மாட்டோம்.
okay okay okay, super super.
இனி வருங்காலத்தில் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் தெரிஞ்சு இது பண்ணிக்குவோம்.
இப்ப 2026ல நம்ம தவெகவுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க ஜெயிக்கிறதுக்கு?
ஆனால் நீங்களே பாருங்க, 3 நாள், அதாவது 3 நாளாக இங்கேயே இருக்கிறாங்க.
இல்ல ஆக்சுவலா அது எனக்குமே ஒரு ஆச்சரியம் தான்.
இந்த எந்த கட்சிக்கு வரும்?
இங்க ஒரு இல்ல இல்ல இல்ல
நீங்க இப்ப கூட தற்சமயம் பாத்தீங்கன்னா திமுக இது நடத்துனாங்க, ஓகேங்களா?
ஆமா
அதுக்கு வந்து ஏதோ 1,30,000 30 லட்சம் பேர் வந்தேன்னு சொல்றாங்க.
1,30,000
அந்த 1,30,000 பேர் அவங்க காசை போட்டு வந்திருப்பாங்களா? இந்த ஒரு கொஸ்டினுக்கு யாருக்காவது ஆன்சர் இருக்கா?
இல்ல வாய்ப்பு இல்லை.
இல்ல அவங்க பஸ்ஸை பிடிச்சி அவங்க யாரோ கூட்டு வந்திருப்பாங்க ஒண்ணு, அது மாதிரி தலைக்கு 1000 ரூபா கொடுத்துருப்பாங்க ஒண்ணு.
கேள்வி பதில்
ஆனா நாங்க அப்படி இல்லை. நாங்க எங்க வேலையை விட்டுட்டு நாங்க தளபதிக்காக 2-3 நாளா வந்துகிட்டே இருக்கிறோம். நாங்கள் தளபதியை காண முடியல, இந்த இடத்துல எப்படி இருக்கு, இன்னும் என்ன பண்ணுவாங்க, அடுத்தது என்ன பாதுகாப்பு கொடுக்கலாம், மக்கள் எப்படி இருக்கிறாங்களா, பாதுகாப்பாக இருக்கலாம், அதை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறோம்.
ம்
இது எங்கள் வேலையும் விட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
ம்
அதுக்கு நாங்கள் வேலை செய்யாம நாங்கள் தளபதியை மட்டும் நினைக்கல, வேலையும் நாங்கள் செய்கிறோம், இதையும் நினைக்கிறோம்னு சொல்லி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே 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 ஓகே. நான் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ தவெக தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பரவலா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், தற்குறிகள்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. உண்மையா இல்லையா? நம்ம நானுமே பாக்குறேன், எல்லாரும் பாக்குறீங்க. தற்குறிகள்னு சொல்றாங்க, இன்னொன்னு வந்து அணில் குஞ்சுகள்னு சொல்லி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்றாங்க.
இல்லை இல்லைண்ணா,
இதை வந்து நான் நீங்க ஒரு நிர்வாகிகளா இருக்கிறதுனால நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், எப்படி பார்க்குறீங்க, ஏன் அது சொல்றாங்க?
தற்கொலைகள்னு சொல்றாங்கன்னா அதாவது யாருமே தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
நாங்கள் கட்சிக்கு புதுசு, நாங்கள் ஒவ்வொன்றா கற்றுட்டு வரோங்க.
அவங்க அடிப்படையில வரும்போது இவங்களும் அந்த இது மாதிரி தட்டு தடுமாறி இதெல்லாம் இருப்பாங்க.
அதுக்கு பேர் தற்கொலை கிடையாது, சரிங்களா? இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நாங்கள் சில தப்புகள் பண்ணால் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட நீங்கள் தற்கொலைகள் தற்கொலைகள்னு சொல்லி எங்களை அவங்க தான் மேலே படுத்திட்டு இருக்காங்க, எங்களை மேலே கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ
அவங்க வந்து எங்களை தற்கொலைன்னு சொல்றது வந்து எங்களை தரமட்டமாக்குறது இல்லை, எங்களை மேம்படுத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நாங்கள் அதை மேம்படுத்தி கொண்டு போய்க்குவோங்கிறோம்.
ஓகே
அடுத்த இப்போ 2026 நாங்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு நாங்கள் மாற்றமாக இருப்போம்.
ஓகே ஓகே
எல்லாமே நாங்கள் செயல்பாடு மட்டும்தான். தளபதி வந்து அமைதியாக இருக்கிறாரு, தளபதி பேசுறதே இல்லை, ஆனால் செயல்படுத்துவார் அவர்.
ம் ஓ
அவர் இப்போ ஒன்று சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, 2026 படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
இந்த தில்லு யாருக்காவது இருக்குங்களா? எந்த நடிகருக்கோ எந்த அரசியல்வாதிக்கும் இந்த தில்லு இருக்கா இல்லையா?
இது வரைக்கும் யாரும் சொல்லல, இது வரைக்கும் யாரும் சொல்லல.
இப்போ கமலஹாசன் எடுத்துக்கோங்க, அங்க வந்து எம்பி போஸ்ட் வாங்கிட்டாரு, அப்போ படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஆமா.
ஏன் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து இதாக இருக்கிறாங்க. ஆனா ரெட் ஜெயின்னு ஒரு நிறுவனம் நினைச்சு அதை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக.
அப்புறம் நம்ம தளபதியை மட்டும் அவங்க தளபதியை சொல்றதுக்கே ஒரு தில்லு வேணும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த தில்லுக்காகவே அவர் வரவேற்கணும்னு நான் சொல்றேங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் தளபதியை குத்தம் சொல்லவே முடியாது.
புரியுது.
யார் சொன்னாலும் அவருக்கு வந்து நாங்கள் எப்பவுமே இதாக இருப்போம். யார் என்ன தப்பு சொன்னாலும் நாங்கள் அவர் பின்னாடி தான் இருப்போம்.
Okay okay
ஓகேங்களா? நாங்கள் தப்பெல்லாம் பண்ணலைண்ணா, தப்பு பண்ணலை. நாங்கள் அப்படி பண்ணியிருந்தாலும் நாங்கள் திருத்திக்கிறோம்.
okay okay okay.
ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
சொல்லுங்கண்ணா.
இந்த மகளிர் தொகை 1000 ரூபா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டே இருக்கிறேன்.
ஆமாங்க.
நான் 1000 ரூபா கொடுத்தா மட்டும் மகளிரோட பிரச்சனை தீந்துருமான்னு இல்லை. மகளிர் துறை கொடுக்குறங்கிற பிரச்சனையில அவங்க முதியோர் தொகையை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை.
ம்.
முதியோர் தொகை நிறைய பேர் வரதில்லைன்னு சொல்லி நம்மளுக்கே நிறைய பேர் சொல்றாங்க.
ஓகே.
இன்னொன்று, இந்த மகப்பேறு குழந்தைகள் மகப்பேறு அதுவும் வரதில்லைன்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்புறம் விதவை தொகை வந்து வரதில்லை. இதெல்லாம் கொடுக்காமயே மகளிர் தொகை மட்டும் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு மட்டும் சொல்றதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்ல, இது எப்படி எல்லாம் யாருக்கும் வர்றது இல்லைன்னு சொல்றீங்களா?
சில பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வரமாட்டேதுங்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நான் வரதில்லை நான் சொல்ல, அதையும் சொல்லிடுவாங்க. அப்புறம் இது எல்லாத்துக்கும் வர மாட்டேது அப்படின்னு நானும் அந்த கிளியர் தான் சொல்றேன்.
இல்ல, அதனால தான் கிளியரா கேக்குறேன்.
சில பேர்த்துக்கு அவங்க ஒரு வேளை நிறைய டாக்குமெண்ட் கேட்குறாங்களா, இல்லை அதுக்கு உண்டான அந்த பகுதியில் இருக்கிற நிர்வாகிகள் அதெல்லாம் எடுத்து பண்ணலாம். இல்லை மகப்பேறு வந்து வரதே இல்லை.
ம்.
அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
திருப்பூர் மாவட்டத்தில் நிறைய மகப்பேறு குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கிறாங்க.
அவங்க ஆ.
18,000 ஏதோ சொல்றாங்க, 4,000 3,000 தான் வருது, அதுக்கப்புறம் வர மாட்டேங்குது. இந்த பிரச்சனை வந்து யார்கிட்ட கேட்கறது? இந்த பிரச்சனை எந்த அரசாங்க ஊழியர்கிட்ட கேட்கறது? இது யார்? இந்த நர்ஸ்கிட்ட ஃபோன் பண்ணி நம்ம கேட்டோன்னு என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அதெல்லாம் வரும் வரும் வரும்னாங்க. அப்புறம் எடப்பாடி ஆட்சி மாறிச்சு, திமுக ஆட்சியில் வரும்னாங்க, அதுவும் வரல. ஸோ இதெல்லாம் அவங்கெல்லாம் இதெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் மகளிர் தொகை கொடுக்குறாங்களா நம்ம கேள்வி.
Okay okay.
ஓகேங்களா?
நாங்கள் இலவசமே வேண்டாங்க, வேண்டாம்.
இலவசமே. ஓகே.
நமக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையாக கிடைக்க என்ன உரிமை கிடைக்கணுமோ அதை கொடுங்க.
ம்
அதை கொடுத்து போதும். இலவசமே வேண்டாம். இலவசம் கொடுத்து மக்களை கண்களை கட்டி நீங்கள் கொள்ளையடிக்க வேண்டாம்.
இப்போ அதையும் சொல்றாங்க, எங்க தலைவர் வந்து வீடு கொடுக்குறாரு,
நீங்கள் கொள்ளையடிக்க வேண்டாங்க.
ம்
கார் கொடுக்குறாரு, எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்க. அப்படி சொல்லவே இல்லைங்க தலைவர். நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீட்டுக்கு உண்டான பொருளாதாரத்தை உயர்த்தணும் தான் சொல்லியிருக்காரு. வீடு வாங்கினதுக்கு உண்டான பொருளாதாரம், இப்போ அடிப்படை தேவையே வீடு தான். வீடு, உணவு, உடை, இதுக்குண்டான ஒரு பொருளாதாரத்தை தான் உயர்த்தணும்னு சொல்றதை தவிர நான் இலவசமாக கொடுக்குறேன்னு அவர் சொல்லவே இல்லை.
ம்.
அதை மறுபடியும் மாற்றி அதை ஒரு இதாக்குறாங்க. ஸோ எல்லாமே எங்கள் தலைவர் இப்போ நாளைக்கே பாருங்களேன், 10 நிமிஷம் பேசுவாருப்பாங்க, 20 நிமிஷம் பேசுவாருப்பாங்க, அதை வச்சு தான் உலகமே பேசும். அவர் எத்தனை நிமிஷம் பேசுறாங்க, என்ன பேசுறாருன்னு தான் முக்கியம்.
கண்டிப்பாக. கண்டிப்பா
எங்க தளபதி பேசுறதுன்னு எல்லாருமே கேட்கறதுக்காக இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் அதை வச்சு இவரை எப்படி மாத்தி விடலாம், இவரை எப்படி கவுக்கலாம் அப்படிதான் யோசிக்கிறாங்களே தவிர இவர் வளர்ந்துட்டு இருக்காரு, அதுதான் உங்களுக்கு பயமே.
ம் ம்.
கண்டிப்பா 2026 எங்க ஆள் தான் வருவார், அடிச்சு சொல்றேன்.
கண்டிப்பா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் ஆந்திரா ப்ரோ.
ஆந்திரா.
ஆந்திரா.
ஆந்திரா வந்து வந்திருக்கீங்களா?
ஆமா, 200 கிலோமீட்டர்.
இந்த ஈவெண்ட்டுக்காகவா?
எஸ், அண்ணாவை பார்க்கறதுக்காக ஆந்திராலேருந்து 235 கிலோமீட்டருக்கு இங்கே ட்ராவல் பண்ணி வந்துருக்கோம். நம்ப மாட்டீங்களா?
என்னங்க சொல்றீங்க?
நம்ப மாட்டீங்களா?
இந்த ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமா.
ஓகே.
ரொம்ப நாள்
இல்ல, நான் என்னன்னா, இப்போ வந்து நீங்க விஜய் சாரோட ஃபேனா வந்திருக்கீங்களா இல்ல தலைவருக்கு தொண்டனா வந்திருக்கீங்களா?
ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துக்கிறேங்க.
ரெண்டுமே சேர்ந்து தான் வந்திருக்கீங்க.
எங்க ஆந்திரால எங்க
ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துக்கிறோம்.
ஓகே
சந்திரபாபு நாயுடு என்ன நல்லது பண்றாரோ அதே மாதிரி இங்க இந்த நம்ம அண்ணா நல்லது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில அவரோட தொண்டரா அவங்க வந்திருக்குங்க.
ஓகே ஓகே. உங்களுக்கு ஓட்டெல்லாம் எங்க இருக்கு?
ஆந்திரா தான்.
ஆந்திரால தான் ஓட்டு போட போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பட் நீங்க தளபதிக்காக தான் இங்க
தளபதிக்கு
அவருக்காக தான் இங்க வந்திருக்கோம்.
அங்க எங்க தலைவரை நல்லது பண்ற மாதிரி இங்க இந்த தலைவரும் நல்லது பண்ணுவாருன்னு ஒரு தொண்டனா நம்பி வந்திருக்குங்க.
Okay okay okay.
இங்க இருக்கிற மக்களுக்கு நல்லா பண்ணா எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
ஓகே, நீங்க பூர்வீகமே ஆந்திரா தான்?
ஆந்திரா சிஎம் தொகுதி தான்.
ஓகே,
சிஎம் தொகுதியில இருந்து வந்திருக்கு.
சித்தூர் மாவட்டத்துல குப்பத்துல இருந்து வந்துருக்கோங்க நாங்க.
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே. சார் பாக்குறக்கா, விஜய் சார் பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க.
மத்தியானமே வந்துட்டுங்க.
கடவுள் தான்.
கடவுள்.
அவரே கடவுளே.
ரொம்ப வெறித்தனமா இருக்கிறீங்க அவருக்கோசரம் நாங்க.
Okay okay.
நேர்ல பார்ப்போமான்னு ஒரு எதிர்பார்ப்போட இருந்தோம், அதுக்கோசம் வந்திருக்கு.
ஓகே, 26ல ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்களா?
100% ஜெயிக்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஜெயிக்குவாரு அவரு.
வெற்றி நிச்சயம்.
நாங்க வந்து ஓட்டு கேட்போம்.
நீங்க வந்து ஓட்டு Okay okay
நாங்க வந்து ஓட்டு கேட்போம். எங்க பார்டர் கிட்டே இருக்கு கிருஷ்ணகிரி, அந்த மாவட்டத்துல வந்து நாங்க ஓட்டு கேட்போம் தலைவருக்கோசம்.
ஓகே ஓகேண்ணா, thank you thank you. அக்கா, எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
நாங்க ஈரோடு தாங்கண்ணா.
ஈரோடுல இருந்து வந்திருக்கீங்க. ஈரோடுல எந்த ஏரியாக்கா?
ஜங்ஷன் பக்கம், ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்.
ஓ ஓகே ஓகே ஓகே. நீங்க என்ன விஜய் ஃபேனா வந்திருக்கீங்களா? இல்ல
விஜய் ஃபேனும் சரி, விஜய் அண்ணா.
ஓகே, வந்திருக்கீங்க.
சின்ன வயசுல விஜய் அண்ணா சிஸ்டர் ஓட்டு அவருக்கு தான்.
ஓட்டு அவருக்கு.
அவருக்கு தான் அவர் வரணும்.
ஓகே அண்ணா, உங்களுடைய ஓட்டு?
என்னுடைய ஓட்டு விஜய்க்கு தான். என் உயிர் அவரு.
ஓ, எப்படி இப்படி பேரா நீங்க?
ஆமா. அவர் எப்ப கேட்டாலும் என் உயிரை கொடுத்துருவேன். அந்த மாதிரி.
அப்படிங்களா?
ஆமா, விஜய் எங்க உயிர்.
நாளைக்கு நான் சொல்றேன்.
எங்களுடைய இது எங்க உயிர் விஜய்.
ஓகே, நாளைக்கு கேட்க சொல்றேன்.
ஓகே,
கண்டிப்பா கேட்டா கொடுக்கதான் செய்யும்.
கேட்டாலும் நாங்க தந்துருவோம்.
நிஜமா?
அண்ணா ஒரு உயிர் நான் எப்பயுமே.
ஓகே, ஓகே, அப்ப 26ல வந்து ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
இப்ப இருந்து அப்புறம் தான் இப்படிதான். கண்டிப்பா ஜெயிப்பாரு.
கண்டிப்பா ஜெயிப்பார். எப்படி சொல்றீங்க? என்ன கான்ஃபிடன்ட்ல சொல்றீங்க?
ஜெயிச்சே தீர்வாருங்க.
இல்ல, எப்படி என்ன கான்ஃபிடன்ட்ல சொல்றீங்க?
என்ன கான்பிடன்ட் இல்ல, அந்த கடவுள் வந்த மாதிரி எங்களுக்கு.
இல்ல, அவருக்கு நிறைய தடைகள் கொடுக்குறாங்க.
தடைகள் எவ்வளவு இருந்தாலும் உடச்செறிஞ்சு வருவாரு.
வருவார்.
வருவார், கண்டிப்பா வருவாரு.
ஓகே,
விஜய் தான் வருவாரு. இந்த தாட்டி யார் என்ன தடை பண்ணாலும் விஜய் கண்டிப்பா வருவாரு.
ஓகே,
எங்க உசுரை கொடுத்தா நாங்க காப்பாத்துவோம், ஜெயிக்க வைப்போம். அது என்ன தடை வந்தாலும் பாத்துக்கிறோம்.
ஓகே, ஃபைன். இந்த ஈவெண்ட் வந்து எதனால வந்து நீங்க வந்து ஒரு திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்றீங்க? ஏன்னா இது ஒரு பிரச்சாரம் தான் இது ஆக்சுவலா.
ஆனா எங்க ஊர்ல வந்து ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில், இந்த கோயில் விசேஷம் தான் பெரிய திருவிழா, பொங்கல் தீபாவளி, இது அதோட பெரிய சிறப்பான.
இல்ல, அதுதான் ஏன் கேக்குறேன். ஏன்னா மத்த கட்சிகளுக்கு இது மாதிரி நடக்கல. பட்
மத்த கட்சிங்கன்னா வந்து அதெல்லாம் மத்ததெல்லாம்
சாமி உள்ள வந்த மாதிரி சாமி வந்து போய் கோயில்ல பாத்திருக்கோம், இது வந்து நேர்ல பாக்குறோம். நாங்க உருவமா பாக்கல, இப்போ வந்து உருவமா பார்க்க வந்திருக்கோம். எங்க சாமியை கண்டிப்பா பார்ப்போம் நாளைக்கு. எப்படியாவது முயற்சி பண்ணி சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு வந்திருக்கோம்.
எல்லா பக்கம் போயிருவோம். எல்லா பக்கம் வீரபாண்டிக்கு போனோம், இங்கேயும் மதுரைக்கும் போனோம், எல்லா பக்கம் போனோம். எங்க போட்டாலும் போயிருவோம். ஏன்னா எங்களுக்கு அவர் தான். இப்ப வந்தாரு, வந்து கண்டிப்பா ஜெயிப்பாரு.
ஓகே, இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப கரூர் மாதிரி இங்க எதுவும் அசம்பாவிதம் நடக்காம நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
கரூர் மாதிரி நடக்காது. அது வேணும்னா சூழ்ச்சி பண்ணாங்க, இது அதோட சிறப்பா செமையா நடக்கும்.
ஓகே,
அந்த மாதிரி
அது வேணும் வச்சு செஞ்சாங்க.
ஓகே,
ஒரு மேல அவமானம் வரணுங்கிறது செஞ்சாங்க.
ஓகே,
அது ஆனா திருப்பி அவங்களுக்கே பாதகமா போகணும்னு அவங்க நினைக்கல.
ஓகே,
சரிங்களா? அவர் இப்ப வந்து வேணே வேணும் இது பண்ணி பண்ணி பேசுறவங்களுக்கு எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா வந்து நடக்கிறதா நடக்கும். அவரு தான் வருவார். எல்லா பிரச்சனையும் மீண்டு வருவார் வெளியில.
ஓகே,
ஜெயிச்சுவார், ஜெயிப்பார் கண்டிப்பா. 2026 அவரு தான், வேற யாருக்கும் வாய்ப்பே இல்ல. இது வரைக்கும் வந்ததெல்லாம் போதும், வந்து செஞ்சு எங்களை எல்லாம் வச்சு செஞ்சதெல்லாம் போதும்.
ஓகே,
அவரு தான் வருவார். அடுத்த தலைமுறைக்கு வழி கொடுக்கட்டும். எல்லாம் அவங்களே வந்து வந்து பண்ண என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம்.
புதுமையா யாராவது வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசா அவர் வரணும், அவர் மட்டும்தான் வரணும். எம்ஜிஆருக்கு அப்புறம் இவரு அம்மா இருந்தாங்க, அடுத்தது இவங்க இவரு இவர் தான் வரணும். வேற யார் வந்தாலும் வேலைக்கு ஆகாது. போதும், எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கமுத்திட்டாங்க. இன்னும் வேற ஒண்ணும் இல்ல. இவர் வந்து மாற்றத்தை கொடுப்பாரு எப்பயுமே.
ஓகே, லாஸ்ட் டைம் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? விருப்பம் இருந்தா சொல்லுங்க.
அது ஏதோ போட்டாங்க சார், லோட்டாக்ஸ் சார் போட்டோம்.
நோட்டாக்கு தான் போட்டீங்க.
நோட்டாக்கு.
Okay, right, okay. இப்போ இந்த வாட்டி வந்து தளபதிக்கு போட ஓகே தம்பி, உன்னுடைய பேர் என்ன?
தளபதி தான் போடுவோம்.
பவின் கார்த்திக்.
பவின் கார்த்திக்.
ஆமாங்க.
ஓகே, என்ன படிக்கிற?
9th standard.
9th standard தான் படிக்கிற. உனக்கு ஓட்டே இல்லை இப்ப.
ஆமாங்கண்ணா.
ஏன் இங்க வந்த?
விஜய் ஆர்வத்தினால வந்தேன்.
ஆ?
விஜய் மேல இருக்கிற ஆர்வத்தினால வந்தேன்.
அவர் மேல இருக்கிற ஆர்வம். சோ நீ விஜய் ஃபேன்?
அவரை பார்க்கணும். ஆமாங்கண்ணா.
ஓகே, நீ ஃபியூச்சர்ல விஜய் அவருக்கு ஓட்டு போடுவியா?
கண்டிப்பா.
ஓகே, இவர் யாரு?
எங்க அப்பா.
அப்பா. ஓகே, நீங்க விஜய் ஃபேனுங்களா?
நான் விஜய் ஃபேன் தான்.
ஓகே.
பட் ஏடிஎம்கே.
ADMK, okay.
வந்து மாநாடு எங்கள் ஊரில் நடக்கிறதுனால மாநாடுக்கு என்ன ஏற்பாடெல்லாம் வந்து எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு போகலாம்.
ஓகே. பார்த்துட்டு போறதுக்காக வந்திருக்கீங்க. ஓகே.
நான் மட்டும் இல்லை, லோக்கல் பீப்புள் எல்லாருமே வந்திருக்காங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
யங்ஸ்டர்ஸ் ஓட்டு ப்ளஸ் வந்து லேடிஸ் ஓட்டு எல்லாமே விஜய்க்கு மாறிட்டு இருக்கு.
ஓகே.
எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் வந்து மாற்றி போடுற மாதிரி ஐடியால இருக்காங்க.
ஓகே, ஆனா நீங்க மாத்தி போட மாட்டீங்க?
இப்போதைக்கு இல்லை.
ஓகே, Okay okay okay, thank you thank you.
ஃபியூச்சர்ல மாறலாம்.
Okay தம்பி, உன்னுடைய சப்போர்ட் விஜய்க்கு தான்.
எப்பவுமே விஜய்க்கு தான்.
ஜெயிப்பாரா 26ல?
கண்டிப்பா.
கண்டிப்பா ஜெயிப்பார்.
100%.
உறுதியா சொல்றேன்.
உறுதி.
ஓகே, ஒரு தம்ஸ் அப் கொடுத்துரு.
கான்பிடண்டா இருங்க, வெற்றி நம்மதே.
அம்மா அங்க நின்னு கத்துறாங்க.
எப்பவுமே நம்ம தான்.
நம்ம தான்.
எப்பவுமே நம்ம தான்.
நம்ம தான்.
நம்ம தான்.
நம்ம தான்.
நம்ம கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடி பறக்கும்?
வேற எவன் கொடி பறக்க? வேற லெவல், வேற லெவல் தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா படி, ஓகேவா?
ஓகேங்கண்ணா.
தளபதி அதான் விரும்புறாரு, நல்லா படி. அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். மத்தது 10thல டெஃபினெட்லி. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. கண்டிப்பா நீ விஜய் ஒரு மேடையில விஜய் அவர்கள்ட்ட வந்து அவார்டு வாங்கணும்னா நானும் வாழ்த்துறேன் உனக்கு. மக்களை இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பாத்தீங்க அப்படியே பயங்கர வைப்ல இருக்காங்க. ஒண்ணுமே முடியல. எனக்கே ஒரு மாதிரி அந்த சாங் போட்டாங்க, அந்த மைக் செக் பண்றதுக்காக பாட்டு போட்டாங்க, உங்க விஜய் உங்க விஜய்னு. அதை ஆக்சுவலா ஒரு பாட்டு வந்து நம்ம வேற லெவல் சவுண்ட்ல கேட்டோம்னாலே நமக்கு ஒரு வைப் ஆகலாம். அந்த மாதிரி இருக்கு பயங்கரமா. நாளைக்கு அவர் பேசும்போது எப்படி இருக்குன்றத பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கும். மக்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பாத்தீங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மணி இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10:10 ஆகுது. ஸோ நம்மளை வந்து இங்கேருந்து வைண்ட் அப் பண்ண சொல்லிட்டாங்க எல்லாருமே. 10:30க்கு இங்கே எல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஒரு பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுறாங்க, நல்ல விஷயம் தான், அது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு 10:30 மணிக்கு எல்லாருமே க்ளோஸ் பண்ணுறாங்க, எல்லாமே லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணுறாங்க. அதனால இங்கே உள்ள யாருமே இருக்கக்கூடாது, அதனால எல்லாருமே தயவு செஞ்சு கிளம்பிங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எல்லாருமே கிளம்புறோம். ஸோ நாளைக்கு என்ன நடக்குது, ஈவெண்ட் எப்படி பண்ணி முடிக்க போறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஏதாவது சின்ன தவறு நடந்தால் கூட பெருசாக்கிடுவாங்க. எதுவும் நடக்காம சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்னு நம்பலாம். நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்கன்னா விதி மாறும் அப்படின்னு நம்புவோம். இப்ப மக்கள் எல்லாமே வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. என்னன்னா அங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்னா நைட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மேட் போட வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு, அப்புறம் தண்ணி connection. Okay okay okay, thank you thank you thank you.
ஸோ மேட்லாம் போடணும், நெட் அடிக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் எல்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டிய பெண்டிங் ஒர்க் இருக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ண போறாங்க. ஸோ அதனால பேரிகார்டில் உள்ள இருக்க பாக்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது நான் நியாயமான ஒரு விஷயம் தான். நான் மக்கள் கிளம்ப மாட்டேங்கிறாங்க, போயிட்டே இருக்காங்க. இப்போதான் கொஞ்சம் கலைஞ்சு போறாங்க. ஆனால் இன்னுமே வந்து இது ஒரு திருவிழா மாதிரி வரப்போக வரப்போக ஆக்சுவலாக வந்து டூரிஸ்ட் பார்ட்டாவே ஆக்கிட்டாங்க. அவ்வளோ கிரேஸ் தளபதி மேல. ஸோ நாளைக்கு ஈவெண்ட் எப்படி நடக்க போகுதுன்னு பார்த்தாலே நமக்கு அப்படியே வைப் ஆகுது. அந்த பாட்டு சவுண்டை கேட்டாலும் எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நாளைக்கு அவர் பேசுறதை கேட்டா என்ன நடக்கும் தெரியல. அவர் பேசுறதுன்னா அவரே சொன்ன மாதிரி நான் பேசுறதே 10 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி அவரே 10 நிமிஷம் தான் பேச போறாரு. பட் அதுக்கு எவ்வளவு பெரிய ஏற்பாடுன்னு பார்த்தா பயங்கரமா இருக்குங்க. ஒண்ணும் இல்லைங்க, இங்க வந்து ஒர்க்கு கொஞ்சம் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போக சொன்னாங்க. நம்ம எல்லாருமே வெளியே வந்துட்டு இருக்கோம். ஆனா இங்க பாருங்களேன், இன்னும் ஃபேமிலி ஃபேமிலியா வந்துட்டு நான் காட்டுறேன், அவங்களெல்லாம் காமிச்சிடுறேன். அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியா உள்ள என்ட்ரி ஆகிட்டே இருக்கிறாங்க. கேட்டா இல்ல நாங்க சொல்லிட்டே வரோம், அக்கா எல்லாரும் வெளியே போக சொல்றாங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னா, நான் இப்பதான் உள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பொருட்காட்சி பார்க்க வர மாதிரி இது ஒரு டூரிஸ்ட் பார்ட்டாவே ஆக்கிட்டாங்க. அப்படி இருக்குங்க. அது என்னமோ தெரியல, தளபதிக்கு அவ்வளவு பெரிய கிரேஸ். இன்னொன்னு அவருக்கு அவருடைய மாநாடு மட்டும்தான், அவருடைய மக்கள் சந்திப்பு மட்டும்தான் இந்த அளவுக்கு நடக்குது. வேற எந்த கட்சிக்கும் அப்படி நடக்கிறது இல்ல.
ஹாய்ண்ணா.
உங்க பேரு?
என் பேர் சுகுமாருங்கண்ணா. விஜய் சுகுமார்.
சுகுமார். விஜய் சுகுமார். ஏன் விஜய் சுகுமார்?
இது வரைக்கும் நான் சுகுமாருங்கிற பேர் தான் வச்சுக்கிட்டேன். இனி நான் விஜய் சுகுமாருங்கிற பேரை வச்சுக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன்.
வச்சுக்கலாம். எப்ப இருந்து?
ஆனா அண்ணன் அதாவது எங்க மண்ணுக்கு வராருங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஓகே, நீங்க எந்த ஊரு?
அதனால ஆனா நம்ம ஈரோடு கொல்லம்பாளையங்கண்ணா.
Kollampalayam. Okay, right, okay okay.
Kollampalayam பக்கத்து.
சரி, இவரை பார்க்க தான் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
ஆனா 20ங்கண்ணா.
20 ஆகுது. அப்போ ஓட்டு போடலாம்.
20 ஆகுது.
ஓகே, ஸோ உங்க ஓட்டு இவருக்கு தானா?
கண்டிப்பாங்கண்ணா.
2026ல ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆனா கண்டிப்பா ஜெயிப்பாருங்கண்ணா. அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழக சார்பாக எங்க அண்ணன் நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் நாளைக்கு வராரு. பெரியார் பிறந்த மண்ணில் வந்து காலெடுத்து வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், பதட்டமா இருக்கு. இருந்தாலும் சொல்றேன், ஈரோடு ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணது ஈரோட்டில் தான். நாளைக்கு அண்ணன் வருவார். என்ன பேச போறாருங்கிறத விட என்ன ஸ்பேஸ்னா ஸ்பீச் வெறித்தனமா ஆகும் அப்படிங்கிறத நாளைக்கு அண்ணன் காட்டி பேசுவார். 2026ல அண்ணன் சொல்ற மாதிரி தான் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று டிவிக்கு, இன்னொரு டிஎம்கே. 2026ல எங்க அண்ணனை சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறோம். அண்ணனை வேற மாதிரி, அதாவது அண்ணன் ஜில்லா படத்துல சொல்லுவாரு, அப்பா தூக்கிட்டாங்க, மேல மேல தூக்கிட்டாங்க அப்படிம்பாரு. அந்த வார்த்தையை நாங்க காப்பாத்துவோம். அண்ணனை 2026ல கண்டிப்பா முதலமைச்சர் பதவியில உட்கார வைக்கிறோம்.
உங்களோட முக்கியமான ஒரு கேள்வி ஆக்சுவலா அங்க பாரு பதில் சொல்லுங்க. என்னன்னா, நீங்க வந்து இப்போ ஒரு ரசிகனா வந்திருக்கீங்களா, தொண்டனா வந்திருக்கீங்களா? இது முக்கியமான கேள்வி.
ஆனா ரெண்டும் கலந்தா நான் வந்திருக்கேனா.
ரெண்டும் கலந்து தான் வந்திருக்கீங்க.
பாதி உசுறு ரசிகனாவும் பாதி உசுறு தொண்டனாவும் வந்திருக்கேனா. ஆனா 2026 அவர் ஜெயிக்கிறாரோ ஜெயிக்கலையோங்கிறது அப்பேற்பட்ட விஷயம். ஆனா கடைசி வரைக்கும் ரசிகனா தொண்டனா அண்ணனோட கடைசி வரைக்கும் நாங்க போராடுவோம்னா, துணையா நிற்பனா.
ஓகே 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 ப்ரோ, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஆனா நாங்க இந்த அதுனா ட்ரெஸ்ஸு கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணுறோம்.
பனியன் கம்பெனியா?
இல்லைண்ணா, ட்ரெஸ்ஸு.
டெக்ஸ்டைல்ஸ்ல ஒர்க் பண்றீங்க. Okay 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 bro, okay, thank you.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து எவ்வளோ பெரிய ஃப்ளக்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வேற லெவலில் இருக்கு, பார்க்க பிரம்மாண்டமா இருக்கு, அப்படி வச்சிருக்காங்க. இது வந்து மக்கள் வர்ற வழி லாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்க வந்து ஒர்க் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கனால எல்லாரையும் வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பொதுமக்கள் வரக்கூடிய பொதுவான வழியா இருக்குது. இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அங்க வந்து சீஃப் கெஸ்ட் வரதுக்காகவும் விஐபிஸ் வரதுக்காகவும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து அந்த பேக் சைடில் வர போறாங்க. அங்கிருந்து வந்து வேன்ல அங்க நின்று பேச போறாங்க. மக்கள் வந்து இது வழியா தான் உள்ள போக போறோம். ஒவ்வொரு பேரிகார்ட் தனித்தனியாக இந்த சரௌண்டிங் வரைக்கும் தனித்தனியாக இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. அந்த லாஸ்ட்ல பாருங்களேன், அங்க இருக்க அந்த கூடாரம் எல்லாமே போட்டிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மருத்துவ வசதி தேவையான எல்லாமே பண்ணிருக்காங்க. ஆம்புலன்ஸ் வசதி ஆகட்டும், தீயணைப்பு வண்டிகளாகட்டும் எல்லாமே வந்து தயார் நிலையில வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலைகள் மட்டும் அந்த தண்ணீர் வசதிக்கான வேலைகள் மட்டும் பெண்டிங் இருக்கிறதா இப்போ மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால மக்களை கிளம்ப சொல்லி ஒரு கோரிக்கையா வச்சனால எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு இன்னும் விடிய விடிய காலைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம ஒர்க் எல்லாமே முடிச்சிருவாங்க. ப்ளஸ் இன்னொன்று, விடிய காலையிலங்கிறப்ப இங்கே மக்கள் வரவும் ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட்டுருந்தாங்கன்னா இன்னும் இங்கே டென்ட் போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா துண்டு போட்டு இடம் போடுற அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்துட்டு இருக்குது. உண்மையிலேங்க மணி இப்போ பாருங்களேன், மணி 10:30 ஆகுதுங்க, 10:30 ஆகுது. ஆனால் இன்னும் வந்துட்டே இருக்கிறாங்க. விரட்ட முடியல அவங்களால. போங்க காலைல வாங்கினா அளவும் கேட்க மாட்டாங்க. லேடிஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துட்டு தான் போவேன், தளபதி அங்க இல்லை, ஆனா எங்க நின்று பேச போறாருங்கிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வம் மக்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கிரேஸுங்க அவர் மேல, அப்படி எப்படின்னே தெரியல. பட் பார்ப்போம், நாளை காலையில எல்லாம் ஒர்க்கு முடிச்சுட்டு என்ன பண்ண போறாங்க, எப்படி ஈவெண்ட்டை நடத்தி முடிக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து கேட் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதான் மெயின் வாசல். ஸோ இங்கே தான் வந்து கேட் க்ளோஸ் பண்ண போறாங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல தான். அதுக்கப்புறம் காலையில தான், காலையில எத்தனை மணிக்கு அலோவ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு 8 மணிலேருந்து உள்ள அலோவ் பண்றதா செங்கோட்டையன் அவருடைய பிரஸ் மீட்ல பார்த்தோம். 8 மணிலேருந்து மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க கண்டிப்பா. ஸோ வேற லெவலில் இருக்கும் ஈவெண்ட் அப்படிங்கிறதா. எந்த அசம்பாவிதமும் இல்லாம கரூருக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ் தான். ஸோ ரொம்ப சூப்பராக நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் கூட்டங்கள்ல வந்து அலமோதாம கொஞ்சம் மக்கள் எல்லாரும் வர்றவங்க ரொம்ப தெளிவா நிதானமா வந்துட்டு தளபதியை பார்த்துட்டு அவர் பேசுறதை கேட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. தளபதிக்கும் சேர்த்து சொல்றேன். யாரோ யாரோ எங்கேயோ பண்ற தப்பு அவரையும் சேர்த்து அடிக்கும், யோசிச்சுக்கோங்க. அவர் வேணும்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். முன்னாடி சொன்ன மாதிரி திருவிழா தாங்க உண்மையிலே. வெளியில வந்தீங்கன்னா இங்க பாருங்க, இது ஒரு கடை இல்லைங்க, வரிசையா கடையா தான் இருக்கு. ஒரு பக்கம் கொடி விற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கட்சி கொடியாகட்டும், அந்த துண்டாகட்டும், அப்புறம் வந்து அவரு விஜய் அவருடைய படம் போட்ட சட்டைகள் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கடைகள், தின்பண்டங்கள். ஒரு திருவிழா தான் இது. திருவிழா வெளியில வந்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்க்க முடியும் திருவிழால எல்லாமே இங்க இருக்கு. அக்கா வந்து அக்கா அக்கா கேட்கலாங்க. அக்கா, எத்தனை வருஷமா கடை போடுறீங்க?
கடை 20 வருஷமா இருக்குண்ணா.
20 வருஷமா கடை போடுறீங்க. ஓகே. வேற கட்சி மீட்டிங்லாம் போறீங்களா?
போவோண்ணா.
இங்க எந்த மாதிரி இருக்கும்? அங்க இந்த அளவுக்கு கூட்டம் வருமா?
கூட்டம்லாம் வரணும், நல்லா இருக்கும் கூட்டமெல்லாம்.
ஓகே. இந்த அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? தளபதி அவர்களுடைய கூட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்கு என்ன வித்தியாசம் எதிர்பார்க்குறீங்க?
தளபதி கூட்டம் நிறையா வர்றதுனால அவாய்ட் பண்ணுறாங்க, கடைக்கார எல்லாம் முடுக்குறாங்க.
ஓ,
எங்களை விடவே மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ஆனால் எல்லாம் இது தளபதி கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
மத்த கட்சி கூட்டத்தை விட இங்கதான் அதிகமா இருக்கு.
இது அதிகமாக இருக்குது.
ஓகே. எத்தனை வருஷமா கடை போடுறீங்க?
கடை 20 வருஷமாக போடுறாங்க.
20 வருஷமா போடுறீங்க. உங்க சப்போர்ட் யாருக்கு?
எங்களுது எப்பவுமே கலைஞருக்கு தான் போடுவாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இப்போ விஜய்க்கு போடுவோம்.
இப்போ வந்து விஜய் போடுறீங்க.
விஜய்க்கு போடுவோம்.
இதுக்கு முன்னாடி டிஎம்கே.
ஆமாங்க.
Okay okay, thank you. மணி இப்போ 11:19 நைட்டு. விடிஞ்சா மாநாடு நடக்க போகுது. இன்னும் நாங்க இங்கிருந்து கிளம்பல. மக்கள் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கிரேஸ்ல இருக்கிறாங்க, தளபதி கிட்ட கிரேஸ்ல இருக்கிறாங்க. ஒருத்தர் வாண்டடா வந்து பேச விரும்புறாங்க, அவங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்துக்க விரும்புறாங்க. அதே மாதிரி வந்து என்ன சொல்ல, இன்னும் வந்துட்டு இருக்காங்கிறது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது. பாருங்களேன், இப்போ இவங்கெல்லாம் இப்பதான் உள்ள என்டர் ஆயிட்டு இருக்காங்க. அங்க வெளியே போக கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாரும் வந்துட்டோம். டைம் 11:30 போகுது. நாங்க இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல் பண்ணி போகணும், வரணும், எடிட் பண்ணி வீடியோ இனிமேல் தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். மக்கள் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்காங்க. என்ன அப்படி ஒரு கிரேஸ் அவர் மேல அப்படின்றதான் தெரியலங்க. அது எப்படியோ வேற லெவலில் பண்றாங்க. உண்மையிலே இது ஒரு திருவிழாவா தான் நடக்குது. மற்ற கட்சியினுடைய ஈவெண்ட்ல வந்து இந்த அளவுக்கு நடக்குதா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஈவெண்ட் டிவிகேவோட ஈவெண்ட் வேற லெவல்ல பண்றாங்க. அருமையா இருக்குது. ஆனா ஒரு கோலாகலமா பார்க்க ஒரு குதூகலமா தான் இருக்குது. உண்மையிலே வந்து ஒரு வேற வைப்பு கிடைக்குது உண்மையிலே. பட் ஈவெண்ட் எப்படி முடிக்க போறாங்கிறது இங்க ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயமா பார்த்தால் கூட இது வந்து ஒரு அரசியல். இந்த அரசியல்ல நிறைய விஷயங்கள் நடக்கும், கரூர்ல நடந்த மாதிரி. ஸோ இந்த டைம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன பேச போறாருங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்பதான் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு ஈவெண்ட் பண்றாங்க. ஸோ இந்த மக்கள் சந்திப்புல எந்த அசம்பாவிதமும் இல்லாம ஈவெண்ட் நடந்து முடியும். பிளஸ் வந்து ஏதாவது என்ன பேச போறாரு, என்ன பண்றாங்க, அடுத்து அவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறதான். இதுல வந்து இன்னொன்னு என்ன, செங்கோட்டையன் ஐயா வந்து உள்ள இருக்கிறது வந்து இன்னொரு பெரிய விஷயம். அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருடைய கொங்கு மண்டலத்துல நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் மக்கள் சந்திப்பு வந்து ரொம்ப பெருசாவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நடக்க போகுது, என்ன பேச போறாங்க அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னா அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். திருவிழா மாதிரி மக்கள் கொண்டாடினால் கூட அது வந்து அவர் மேல இருக்கக்கூடிய அன்பு, அவ்வளவுதான். பட் இது ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டா நிறைய ஓட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு நாங்க பார்த்த வரைக்கும் இங்க இருக்குன்றது தெரியுது. என்னோட ரசிகர்கள் மனப்பான்மையில தான் மக்கள் வந்து இன்னும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. அது போல நாளைக்கு என்ன பேச போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத, அவர் என்ன பேச போறாரு அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய ஒரு தவறு, ஒரு குறை என்ன சொல்றாங்கன்னா, அவர் பேசுறதே 10 நிமிஷம் தான் அப்படின்ட்டு. அப்படி இல்லாம கொஞ்சம் சேர்த்து அவர் பேசணும், கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து பேசணும் அப்படிங்கிறது எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாம். நாளைக்கு ஈவெண்ட் நடந்தா தெரியும் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத. நம்ம காலையில நம்ம இங்க வந்துட போறோம், காலையில பாத்துடலாம் என்னங்கிறது. இந்த ஈவெண்ட் நல்லபடியா நடந்து முடியணும் அப்படிங்கிறது. ஓகே, இந்த ஈவெண்ட் வந்து நல்லபடியா நடந்து முடியணும் அப்படிங்கிறது எல்லாரோட எண்ணமும் இருக்குது. நல்லபடியா நடக்கும்னு நம்பலாம். நாளைக்கு ஈவெண்ட் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல லைவ்ல பார்க்கலாம். பாய்.